ஜோ எழுதிய never forget how much I love you என்ற நூலின் தமிழாக்கம் அருள்வள்ளல் அரசு. நான் உன்னை எவ்வளவு நேசிக்கிறேன் என்பதை ஒருபோதும் மறந்துவிடாதே. நூல்கள் இப்போது விற்பனை.
அனில் அம்பானியும் ஜெஃப்ரி எப்ஸ்டீனும் போட்டுக்கிட்ட இமெயில் ஆதாரம் இருக்கு. அந்த இமெயில் என்ன சொல்லுது அப்படின்னு சொன்னா, நம்ப கூட முடியாத அளவுக்கான மிக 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 மோசமான கொடுமைகள் வந்து நடந்திருக்கு. அது வந்து யார் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொன்னா, உலகின் மிகச்சிறந்த தலைவர்கள் அப்படின்னு சொல்லப்பட்டவர்கள். இது வந்து அந்த பெண்களுடைய சம்மதத்தோட பண்றது அப்படிங்கிறது கிடையாது. அவங்கள வந்து கடத்திட்டு வந்து அந்த மாதிரி அவங்க விருப்பம் இல்லாமல் அந்த மாதிரி பண்ணுறது. 18 வயது கூட நிரம்பாத குழந்தைகளை வைத்து பாலியல் விபச்சாரம் செய்யறது. இது எவ்வளோ கொடுமை அப்படின்னு பாருங்க. இந்த 14 வயசு 16 வயசு இந்த குழந்தைகளை ரேப் பண்ணி அவங்கள வந்து கர்ப்பமாக்கி அந்த கர்ப்பத்தில் இருந்து 9 மாதம் கழித்து குழந்தையை வெளியே எடுத்து அந்த குழந்தைய வெட்டி சாப்பிட்ருக்காங்க. இதை தவிர வந்து என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, இந்த இந்த குழந்தைகளுடைய ரத்தத்தை குடிச்சிருக்காங்க. எதுக்குன்னா இளமையா இருக்கலாமா. ஸோ இப்படிப்பட்ட மனிதர்கள் யாரெல்லாம் அப்படின்னு சொல்லி நீங்கள் பார்த்தீங்கன்னா, இதில் யாரெல்லாம் இன்வால்வ் ஆயிருக்காங்க அப்படிங்கிறது ரொம்ப கொடுமையான விஷயம். அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப், இவருடைய பேர் வந்து அவருடைய இமெயில்ஸு இந்த இதுலெல்லாம் கிட்டத்தட்ட 38,000 முறை வந்து சொல்லப்பட்டிருக்கு. ஸோ இதில் வந்து கிலேன் மேக்ஸ்வெல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பொம்பளை, ஒரு லேடி, அந்த லேடி வந்து இந்த ஆளுக்கு இவ்வளோ உதவியும் செய்துக்கிட்டு அத்தனைக்கும் உடந்தையா பில்கேட்ஸ், உலகின் மிகப்பெரிய பணக்காரர் யாரு? பில்கேட்ஸ். பில்கேட்ஸ் அத்தனை வாட்டி அந்த ஆள் கூட வந்து நான் டின்னர் சாப்பிட்டேன் அப்படிங்கிறத அவரே ஒத்துக்கிறார். பாரத பிரதமர் நரேந்திர மோடி
ஆனா மோடியோட பேர் இமெயில ஒரு இடத்துல இருக்கு.
ஒரு இடத்துல இல்லை, பல இடத்துல இருக்கு, பல இடத்துல இருக்கு.
ஆனா எந்த ஆதாரமும் கிடையாது. ஒரு மெயில்ல பேர் பிரதமர் மோடியோட பேர் ஒரு மெயில்ல இருக்குங்கிறதுக்காக ஒரு குற்றவாளின்னு சொல்லிட முடியாதுல்ல.
இனிமே வந்தா தான் தெரியும். அதாவது அது முதல்ல நீ பதவியை விலகு, நீ குற்றமற்றவன்னு நிரூபிச்சுட்டு திருப்பி பதவிக்கு வான்னு சொல்லி அந்தந்த நாட்டில் அந்த மக்கள் வந்து ப்ரெஷர் கொடுக்குறாங்க, அழுத்தம் கொடுக்குறாங்க. இந்தியாவில் நம்ம என்ன கேனையா, நம்ம ஏன் விட்டுட்டு இருக்கணும்? நேரடியாக இந்தியாவும் அமெரிக்காவும் இப்படி ஒரு ஒப்பந்தத்தை போட்டிருக்குன்னு டொனால்ட் ட்ரம்ப் ரிலீஸ் பண்ணுறாருங்க, அமெரிக்கா ரிலீஸ் பண்ணுது. இதை விட ஒரு அசிங்கம், அவமானம் ஒரு நாட்டுக்கு இருக்க முடியுமா?
இந்த சேனலுக்கு உங்களது பங்களிப்பை செலுத்த விரும்பினால் சப்போர்ட் பண்ணுங்க. உங்களது சிறு உதவி எங்களுக்கு மிகப்பெரிய ஆதரவாக இருக்கும். நன்றி.
வணக்கம். அமெரிக்கா மட்டுமில்லை, ஒட்டுமொத்த உலக நாடுகளையுமே உலுக்கி எடுத்தது எப்ஸ்டீன் ஃபைல் அப்படிங்கிற விஷயம். அந்த எப்ஸ்டீன் அப்படிங்கிற ஒரு கிட்டத்தட்ட 2000 பெண்களை செக்ஷுவலி அபியூஸ் பண்ணி சில கொலைகள்லாம் நடந்திருக்கு. இதில் இந்தியாவில் உள்ள இருக்கக்கூடிய பெரிய பெரிய அரசியல் தலைவருடைய பேர்கள்லாம் அடிப்படுது அப்படிங்கிற விஷயங்கள் பெரிய அளவில் பேசும் பொருளாக பூதாகரமாக வெடிச்சிருக்கு. இங்கே இது பற்றி பேசுவதற்காக காங்கிரஸ் கட்சியின் சக்தி அமைப்புடைய தேசிய பொறுப்பாளர் Subathra Devi அவர்கள், அவங்கள தான் சந்திக்க போகிறோம். வணக்கம் மேம்.
எப்ஸ்டீன் ஃபைல் அப்படிங்கிற விஷயம் பெரிய ஒரு பூதாகரமாக வெடிச்சு கிளம்பியிருக்கு. சில பேருக்கு அப்படின்னா என்ன பேரே என்னமோ வித்தியாசமாக வாயிலே நுழையிலேங்கிற மாதிரிலாம் இருக்காங்க. எப்ஸ்டீன் ஃபைல்ஸ்னால் என்ன, ஆக்சுவலி என்ன சொல்ல வராங்க?
அதாவது வந்து தமிழ்நாட்டில் பெரும்பாலான மக்களுக்கு இவ்வளோவெல்லாம் கொடுமை நடக்குமா உலகத்தில், இது சாத்தியமா? கெட்டவர் இருக்கலாம், ரொம்ப கெட்டவர் இருக்கலாம், கொடுமையானவர் இருக்கலாம், ஆனால் இவ்வளோ மோசமான விஷயங்கள் நடந்திருக்குமான்னு நம்ப கூட <laughs> இதுக்கு வார்த்தையே இல்லை, நம்ப கூட முடியாத அளவுக்கான மிக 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 மோசமான கொடுமைகள் வந்து நடந்திருக்கு.
tamil சினிமாவில் சொல்கிற மாதிரி கேடு கெட்டவர்.
அது வந்து யார் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொன்னால், உலகின் மிகச்சிறந்த தலைவர்கள் அப்படின்னு சொல்லப்பட்டவர்கள், பல நாடுகளின் பிரசிடென்ட்கள், பிரைம் மினிஸ்டர்கள், தலைவர்கள்னு சொல்லப்பட்டவங்க, மிகப்பெரிய பிஸ்னஸ் மேக்னெட்ஸு, பல பில்லியன் டாலருக்கு சொந்தம் அப்படின்னு சொல்லக்கூடிய மிக மிக பெரிய பணக்காரர்கள், மிகப்பெரிய பத்திரிகையாளர்கள், யாரெல்லாம் பவர்ஃபுல் அப்படின்னு உலகம் முழுக்க சொன்னாங்களோ அவங்க அத்தனை பேரும் இந்த மிக கேவலமான கேடு கெட்ட ஒரு விஷயத்தில் இன்வால்வ் ஆகியிருக்கிறாங்க.
பேர் அடிபடுது எப்ஸ்டீன் ஃபைலில். நிறைய இந்திய தலைவர்கள் உட்பட நிறைய வெளிநாட்டுடைய தலைவர்கள் பேர் அடிபடுது. அந்த மெயிலில் பேர்லாம் குறிப்பிட்டிருக்காங்க. ஆனால் ஏதோ ஒரு வகையில் சந்திச்சிருக்காங்க, ஏதோ ஒரு வாட்டவர் கான்வர்சேஷனோ இல்லை ஒரு ஃபோட்டோவோ வாட்டவர் ஏதோ ஒன்று இருக்குது. ஆனால் அதுக்காக இவங்கெல்லாம் அந்த செக்ஷுவலி சம்மந்தப்பட்டிருக்காங்களா அப்படிங்கிற கேள்வி முக்கியமானது.
ஆமாம், ஸோ அதனால் விசாரிக்கணுமா இல்லையா? இப்போது இந்த மாதிரி ஒரு மிக மோசமான ஒரு நபர், அந்த நபர் என்ன செஞ்சாருங்கிறத இப்போ நான் சொல்கிறேன். ஸோ அவரோட நிறையா பேரை வந்து கனெக்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னா விசாரிக்கணுமா இல்லையா? டிபார்ட்மெண்ட் ஆஃப் ஜஸ்டிஸ் அப்படின்னு சொல்லிட்டு யூஎஸ் ஒரு டிபார்ட்மெண்ட் வச்சிருக்கு. ஸோ ஜெஃப்ரி எப்ஸ்டீன் அப்படிங்கிற ஒரு மனிதர், இந்த மனிதர் வந்து என்ன பண்ணியிருக்கிறாரு அப்படின்னா ஒன்று ஒன்றா சொல்கிறேன். அவர் வந்து ஒரு பிராத்தல் நடத்தியிருக்கிறாரு, பல பெண்களை வச்சு விபச்சாரம், ஆமாம் விபச்சாரம் பண்ணியிருக்கிறாரு.
பெண்கள் மாமா பையன்
இதான் உலகம் முழுக்க பண்ணுறாங்களேங்க, இதுக்கு ஏங்க இவ்வளோ டென்ஷன் ஆகுறீங்க அப்படின்னு நீங்கள் கேட்குறது புரியுது.
அது ஹை கிளாஸாக பண்ணியிருக்காரா?
அது ஒரு விஷயம். இது வந்து அந்த பெண்களுடைய சம்மதத்தோட பண்ணுறது அப்படிங்கிறது கிடையாது. அவங்கள வந்து கடத்திட்டு வந்து அந்த மாதிரி அவங்க விருப்பம் இல்லாமல் அந்த மாதிரி பண்ணுறது, இது ஒரு இது. இதை தவிர 18 வயது கூட நிரம்பாத குழந்தைகளை வைத்து பாலியல் விபச்சாரம் செய்கிறது, இது எவ்வளோ கொடுமை அப்படின்னு பாருங்கள். குழந்தைகள்னால் என்ன வயசுன்னு சொன்னால் நீங்கள் அதிர்ந்துருவீங்க. 17 வயசு, 16, 15, 14 வயசு, 11 வயசு, 9 வயசு பெண் குழந்தைகள் என்ன எப்படி இருக்கும்னு பாருங்கள். 5 வயசு, 3 வயசு, நினச்சி கூட பார்க்க முடியாத அளவுக்கு இவங்களை வச்சு இந்த மாதிரி செக்ஷுவல் இதில் ஈடுபடுத்தியிருக்கார். இது ஒரு பாயிண்ட். இதை தவிர வந்து இன்னும் சொன்னால் இன்றைக்கி ராத்திரி நீங்கள்லாம் தூங்குவீங்களான்னு தெரியலை, அந்த மாதிரி விஷயங்கள் பண்ணியிருக்காங்க. என்ன அப்படின்னு சொன்னால், இந்த 14 வயசு 16 வயசு இந்த குழந்தைகளை ரேப் பண்ணி அவங்கள வந்து கர்ப்பமாக்கி அந்த கர்ப்பத்தில் இருந்து 9 மாதம் கழித்து குழந்தையை வெளியே எடுத்து அந்த குழந்தைய வெட்டி சாப்பிட்ருக்காங்க.
யார் இதெல்லாம்? அங்கே இருக்கிறவங்களேவா?
இது இந்த குழந்தைகளுடைய கறியை அவங்க வந்து ட்ரீட் மாதிரி வச்சு சேர்ந்து கூடி கும்மாளம் அடித்து இவங்க பல போதைப் பொருட்கள் பல மோசமான விஷயங்களெல்லாம் உட்கொண்டுட்டு இதெல்லாம் பண்ணியிருக்காங்க. இதுக்கு நிறையா கோட் வேர்ட்ஸ், பீட்சா அப்படின்லாம் நிறைய கோட் வேர்ட்ஸ் எல்லாம் வச்சு இதை வந்து பண்ணியிருக்காங்க. இது வந்து அவங்க வந்து இந்த குழந்தையுடைய மாமிசம் வந்து சீஸ் மாதிரி இருந்துச்சு, அது மாதிரி இருந்துச்சு, இது மாதிரி இருந்துச்சு அப்படின்னு சொல்லி அவங்களுக்குள்ளே சொல்லிக்கிறது, இதெல்லாம் ஒரு விஷயம் நடந்திருக்கு. இது தவிர இன்னும் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொன்னால், இது எல்லாமே வந்து யார் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொன்னால், உலகத்தினுடைய நான் சொன்ன மாதிரி மிகப்பெரிய பணக்காரர்கள், மிகப்பெரிய அரசியல்வாதிகள், மிகப்பெரிய பொறுப்பில் இருக்கக்கூடியவர்கள், இவங்க எல்லாரும் சேர்ந்து இதை வந்து பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இதை தவிர வந்து என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, இந்த குழந்தைகளுடைய ரத்தத்தை குடிச்சிருக்காங்க. ஓகே,
முடியுமா அதெல்லாம்?
சொல்கிறதுக்குள்ளே வாமிட் வருது நமக்கு. பட் எப்படி அப்படின்னு சொன்னால், இந்த நிறைய மூட நம்பிக்கைகள், மூட பழக்கங்கள் அப்படியெல்லாம் இருக்குன்னு நம்ம கேள்விப்பட்டிருக்கோம்ல. இங்கே கூட வந்து அங்கே இங்கே நரபலி கொடுத்தாங்க, யாரோ ஜோசியர் சொன்னார் அப்படிங்கிறத ஒரு 3-4 வருஷத்துக்கு ஒருக்கா ஏதோ ஒரு செய்தியாக நம்மளும் இங்கேயும் கடந்து தான் வர்றோம். அந்த மாதிரி அந்த யூத மதத்தில் இருக்கக்கூடிய ஏதோ ஒரு சாமி, அதுக்காக ஒரு கோயில் மாதிரி அங்கே ஒன்று வச்சுருக்கிறாங்க. அதில் வந்து இந்த எல்லாரும் சேர்ந்து ஏதோ பலி கொடுக்கறது அப்படின்னு சொல்லி இந்த குழந்தைகளை வந்து பலி கொடுத்துருக்குறாங்க, நர பலி கொடுத்துருக்குறாங்க. அப்புறம் அதை வந்து அதோட ரத்தம் வந்து எடுத்து குடிக்கிறதுக்கு முன்னாடி என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அவங்க அந்த குழந்தைங்களை வந்து பயங்கரமாக டார்ச்சர் பண்ணியிருக்காங்க.
பயங்கரமாக டார்ச்சர்னா என்ன?
அவங்கள பயமுறுத்தி, அவங்கள வந்து பயங்கரமாக அடித்து கொன்று, அவங்கள வந்து என்னென்னலாம் வன்முறை செய்ய முடியுமோ அந்த மாதிரி பண்ணி, அவங்கள வந்து ரேப் பண்ணி, அவங்கள வந்து செக்ஷுவலி என்னெல்லாம் பண்ணக்கூடாதோ எல்லாம் பண்ணி, அந்த குழந்தைங்க வந்து பயந்து அலறி அழுது அந்த உக்கிரமாக இருக்க உச்சபட்ச பயத்தில் இருக்கும்போது அட்ரினலின் அப்படின்னு ஏதோ ஒரு சுரப்பு வந்து அதிகமாக சுரக்கும் போல இருக்குது. அந்த அட்ரினலின் ரத்தத்தில் அதிகமாக இருக்கக்கூடிய அந்த சமயத்தில் அவங்கள வெட்டி அந்த ரத்தத்தை எடுத்து குடிச்சிருக்காங்க இவங்க எல்லாரும். எதுக்குன்னா இளமையாக இருக்கலாமா.
எவன் சொன்னானோ என்ன எழவோ தெரியல. ஆனால் இதை வந்து இவங்க பல வருடங்களாக இதை செய்திருக்காங்க.
அமெரிக்காவில் ஒட்டுமொத்த உலகத்துக்கே உதாரணம் சொல்றது, கை காட்டுறது அமெரிக்கா தான்.
அமெரிக்காவில் நாங்கள் பெரிய பெரிய அமெரிக்கா, இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா அமெரிக்கா அமெரிக்கா அப்படின்னு பேசிக்கிற மாதிரியான ஒரு இடத்துல இருக்கக்கூடிய இடத்துல இப்படி நடந்திருக்கு. இந்த ஆளுக்கு இந்த ஜெஃப்ரி எப்ஸ்டீன் அப்படிங்கிற ஒரு புரோக்கர், இது எல்லாத்தையும் செய்யக்கூடிய ஒரு புரோக்கர் அந்த ஆள்.
மாமா
ஓகே, அதாவது அவர் செய்த கொலைகளுக்கு அளவே கிடையாது. இவங்க ரேப் பண்ணி அந்த ரேப் பண்ணும்போது அந்த பெண்களை கொலை பண்ணுறது அப்படிங்கிறது இவங்களுக்கு ஒரு உச்சபட்ச சுகம். அப்படின்னா நீங்கள் எவ்வளவு மோசமான மனிதர்கள் நீங்கள் நினச்சி கூட பார்க்க முடியாது. இவங்களை காட்டு மிராண்டிகள் சொல்கிறதா, பேய் பிசாசுன்னு சொல்கிறதா, இல்லை வந்து என்ன சொல்கிறதுனே தெரியல. ஸோ இப்படிப்பட்ட மனிதர்கள் யாரெல்லாம் அப்படின்னு சொல்லி நீங்கள் பார்த்தீங்கன்னா இதில் யாரெல்லாம் இன்வால்வ் ஆகியிருக்காங்க அப்படிங்கிறது ரொம்ப கொடுமையான விஷயம். அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப், இவருடைய பேர் வந்து அவருடைய இமெயில்ஸு இந்த இதிலெல்லாம் கிட்டத்தட்ட 38,000 முறை வந்து சொல்லப்பட்டிருக்கு. ஸோ இதில் வந்து கிலேன் மேக்ஸ்வெல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பொம்பளை, ஒரு லேடி, அந்த லேடி வந்து இந்த ஆளுக்கு இவ்வளோ உதவியும் செய்துக்கிட்டு அத்தனைக்கும் உடந்தையாக அவ தான் போய் காரில் போயிட்டு இந்த ஸ்கூல் வாசலில், இந்த ஹாஸ்டல் வாசலில், இந்த மாதிரி இடங்கள்லாம் போயிட்டு 13-14 வயசு பொண்ணுங்களை இவ தான் வந்து நாங்கள் ஹெல்ப் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி அவ கூப்பிடுறது. அந்த பெண்களை கூப்பிட்டு உனக்கு வந்து அதை பண்ணுறேன் இதை பண்ணுறேன் என்னென்னவோ பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி ப்ராமிஸ் பண்ணி அந்த ஸ்கூல் குழந்தைகளை கூட்டிகிட்டு வந்து அவங்கள அதுக்கப்புறம் வந்து இப்படி தான் மசாஜ் பண்ணணும் கொல்லணும்னு சொல்லிட்டு அந்த ஒரு விஷயத்துக்கு இவங்களை வந்து பழக்கப்படுத்துறது, ட்ரெயின் பண்ணுறது, அதாவது அவங்கள வந்து செக்ஷுவலி ஒரு ஆணுக்கு வந்து அப்யூஸ் பண்ணுறதுக்கு என்னெல்லாம் தேவையோ அந்த மாதிரியான விஷயங்களுக்கு ட்ரெயின் பண்ணுறது இந்த பொம்பளை உட்காந்து பண்ணியிருக்கிறா, இந்த லேடி வந்து பண்ணியிருக்கிறா.
மசாஜ் படுத்துறது
ஸோ இந்த மாதிரி பண்ணுறது. இது மேலே இன்னும் இதை தவிர எத்தனை பேர் இது இன்வால்வு அப்படிங்கிறது அது பாட்டுக்கு போகுது, வகத்தொகை இல்லாமல் போய்கிட்டே இருக்குது லிஸ்ட்டு. ஸோ டொனால்ட் ட்ரம்ப் இதில் வந்து பயங்கரமாக இன்வால்வ்டு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ நம்ம ட்விட்டர்னு சொல்லிகிட்டு இருக்கோம். இந்த ட்விட்டரோட ஓனர் யார்? Elon Musk. Elon Musk அதில் வந்து இன்வால்வ்டு. அவர் வந்து தேடி தேடி இந்த பார்ட்டி, இவங்க நடத்தக்கூடிய பார்ட்டிக்கு தேடி தேடி அலைஞ்சு போன கேட்ட மெயில்ஸ் எல்லாம் இருக்குது. பில்கேட்ஸ், உலகின் மிகப்பெரிய பணக்காரர் யார்? பில்கேட்ஸ். பில்கேட்ஸ் அத்தனை வாட்டி அந்த ஆள் கூட வந்து நான் டின்னர் சாப்பிட்டேன் அப்படிங்கிறத அவரே ஒத்துக்கிறாரு. அதுக்கப்புறம் வந்து பிரின்ஸ் ஆண்ட்ரூ, அதாவது யூகே உடைய மன்னர்கள் இருக்காங்க இல்லையா, அதில் வந்து பிரின்ஸ் சார்லஸ் இருக்கார் இல்லையா, அவருடைய தம்பி ஆண்ட்ரூ அப்படிங்கிறவர். அவர் வந்து ஒரு 10 வயசு இருக்கும், ஒரு 10 வயசு குழந்தையோட இருக்கிற மாதிரி ஃபோட்டோ இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் வந்து ஃபேஸ்புக்குடைய ஓனர் யார்?
மார்க் ஜுக்கன்ஸ்பர்க், அவர் இருக்கிறாரு இதில். இது எல்லாத்த விட ரொம்ப பயங்கரமான ஒரு பேர் சொல்கிறேன், பாரத பிரதமர் நரேந்திர மோடி.
ஆனா மோடியோட பேர் இமெயில ஒரு இடத்துல இருக்கு.
ஒரு இடத்துல இல்லை, பல இடத்துல இருக்குது, பல இடத்துல இருக்குது.
ஆனா எந்த ஆதாரமும் கிடையாதுல்ல. ஒரு மெயில்ல பேர் பிரதமர் மோடியோட பேர் ஒரு மெயில்ல இருக்குங்கிறதுக்காக ஒரு குற்றவாளின்னு சொல்லிட முடியாதுல்ல.
இனிமே வந்தால் தான் தெரியும். அதாவது அதை தான் சொல்கிறேன், விசாரிக்கணும் அப்படின்னு சொல்கிறேன். ஸோ என்னென்ன இடத்துலலாம் அவருடைய பேர் இருக்குது அப்படிங்கிறது தான் நம்ம பார்க்கணும். என்ன அப்படின்னு சொன்னால், 2014 தேர்தல் முடிஞ்சு 10 நாள் பிரதமராக இவர் ஆகி 10 நாளில் ஜெஃப்ரி எப்ஸ்டீனும் இன்னொருத்தரும் பேசிக்கிறாங்க, நம்ம ஏன் இந்தியாவுக்கு போகக்கூடாது, மோடி இருக்காரு நம்ம ஆளுங்கிற மாதிரி பேசிக்கிறாங்க. அப்போது நரேந்திர மோடியை பிரதமர் ஆக்குறதுக்கு தேவையான நிறைய பொய் புகட்டு, ஒரு ஃபால்ஸ் ப்ரோபகேண்டா, இது எல்லாமே நடந்துகிட்டு இருந்துச்சு சோஷியல் மீடியாவில் இல்லையா? இது எல்லாமே இவங்க ஏன் அந்நிய நாடுகள் எல்லாம் சேர்ந்து ஏன் பண்ணியிருக்கக்கூடாது இல்லையா? ஸோ வந்து ஏன் இல்லைன்னா எப்படி வந்து இப்போ தான் ஒருத்தர் பிரதமர் ஆயிருக்கார் ஏதோ ஒரு நாட்டில், எப்படி நீங்கள் எடுத்தோடனே நீங்கள் ரெண்டு பேரும் பேசிக்குவீங்க அங்கே போகலாமா அப்படின்னு ஏன் உங்களுக்கு தோணும்? அதுவும் போக வேணான்னு அவர் ஏன் சொல்கிறாரு அப்படின்னு சொன்னால், வெயில் காலம் ரொம்ப வெக்கையாக இருக்கும் இந்தியா, ஏன்னா அவர் மேலே தானே அவர் பிரதமரானார், வெக்கையாக இருக்கும், அதனால அப்புறமா போய்க்கலாம் அப்படின்னு அவர் பதில் சொல்கிறார் அந்த இன்னொரு ஆள். ஸோ இது ஒன்று. இதை தவிர இன்னும் பயங்கரமான ஒரு இது என்னென்னா, அனில் அம்பானி. அனில் அம்பானியோட பேர் இதில் இருக்குது. ஸோ அனில் அம்பானியோடது எப்படி இருக்குது அப்படின்னு சொன்னால், அனில் அம்பானியும் ஜெஃப்ரி எப்ஸ்டீனும் பேசிக்கிறாங்க. என்னன்னு சொன்னால், இந்த மாதிரி மோடியை வந்து இந்த இடத்துக்கு வராரு, நான் பார்க்கணும் அப்படின்னு சொல்லி இவங்க ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருக்கும்போது, மோடி கூட இவர் பேசுகிறதுக்கு கூட்டு துணைக்கி வந்து எந்த பொம்பளையை நம்ம சப்ளை பண்ணலான்னு பேசிக்கிறாங்க.
ஆனா இதுக்கெல்லாம் ஆதாரம் இருக்கான்னு கேட்பேன்.
இதுதான் அவங்க இமெயிலே, அனில் அம்பானியும் ஜெஃப்ரி எப்ஸ்டீனும் போட்டுக்கிட்ட இமெயில் ஆதாரம் இருக்கு. அந்த இமெயில் என்ன சொல்லுது அப்படின்னு சொன்னால், இந்த தேதியில் நம்ம போகலாம், போகும்போது வந்து இந்த எந்த லேடியை வந்து சப்ளை பண்ணலாம் அப்படின்னு இவர் கேட்குறாரு. உடனே ஜெஃப்ரி எப்ஸ்டீன் சொல்கிறாரு, உயரமாக பழுப்பு நிறத்தோடு இருக்கக்கூடிய ஒரு பொண்ணு இருக்கா அப்படின்னு சொல்கிறாரு. 20 செகண்டில் இவர் பதில் அனுப்புகிறாரு, அவங்க அந்த பொண்ணை அரேஞ்ச் பண்ணு அப்படின்னு சொல்கிறார். ஸோ இதுக்கப்புறம் சில நாட்களில் அவங்க வந்து சந்திக்கிறாங்க. அதுக்கு பிறகு நடந்தது உலகத்துக்கே தெரியும். என்ன அப்படின்னா, ஒரே ஒரு பிளேனை கூட செய்யாத அனில் அம்பானிக்கு இவங்க வந்து என்ன ஒரு டீலை கொடுக்குறாங்க அப்படின்னா, ரஃபேல் நம்மளுடைய இந்திய இராணுவத்தினுடைய மிகப்பெரிய மிக முக்கியமான ஒரு ஜெட்டு பிளேனு, அந்த ரஃபேல் ஒப்பந்தத்தை வந்து இவங்களுக்கு கொடுக்குறாங்க. அதை தொடர்ந்து தான் அனில் அம்பானிக்கு அது வழங்கப்படுது.
ஆனால் இது வந்து இதில் முழுக்க முழுக்க ஜோடிக்கப்பட்ட ஒரு பொய், நம்ம இந்தியா மீது வேண்டும் என்று சில பேர் அவதூறு பரப்பிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு ஒரு மத்திய அமைச்சர் விளக்கம் கொடுத்திருக்காரு.
இல்லை, அது பொய் அப்படின்னு நிரூபிங்க. நீங்கள் தான் இது எல்லாமே கரெக்டாக வருதே சார். அத்தனாம் தேதி போயிருக்கிறாரு, அனில் அம்பானிக்கு தான் நீங்கள் கொடுத்துருக்குறாங்க இல்லையா?
ஆத்தென்டிக்கா மத்திய அமைச்சர்
நீங்கள் சும்மா பொய்ன்னு சொல்லி வாயில தானே நீங்கள் வடை சுடுறீங்க, எந்த ஆதாரமும் இல்லையே. நீங்கள் உடனே என்ன சொல்லணும் சார்?
வெளிநாட்டோட சதியா கூட இருக்கலாம்ல இது.
ஒன்றும் இல்லை, விசாரிங்க, அவ்வளோதானே நம்ம கேட்குறது சார். இந்தியா உலகம் முழுக்க ஒரு பெரிய அளவில் ஒரு 10க்கும் பல தலைவர்கள் பேர் அடிப்பட்ட உடனே 10க்கும் மேற்பட்ட நாடுகளில் இன்னைக்கு அவர்கள் அவர்களுடைய தலைவர்கள் மேலே அவங்க விசாரணையை துவங்கியிருக்கிறாங்க. அந்தந்த நாடு மக்கள் வந்து ப்ரெஷரைஸ் பண்ணி விசாரணையை துவங்கி இருக்கிறாங்க. அந்தந்த நாட்டினுடைய தலைவர்கள் இப்போ வகிக்கும் பதவியிலேருந்து நீ பதவியை இறங்கு அப்படின்னு சொல்கிறாங்க. முதல்ல நீ பதவியை விலகு, நீ குற்றமற்றவனை நிரூபிச்சுட்டு திருப்பி பதவிக்கு வான்னு சொல்லி அந்தந்த நாட்டில் அந்த மக்கள் வந்து ப்ரெஷர் கொடுக்குறாங்க, அழுத்தம் கொடுக்குறாங்க. இந்தியாவில் நம்ம என்ன கேனையா, நம்ம ஏன் விட்டுட்டு இருக்கணும்?
ஆனால் பாரத பிரதமர் நரேந்திர மோடியை நிறைய பேர் கடவுளாக பார்க்கிறாங்க. இது திட்டமிட்டு இந்தியா மீது பரப்பக்கூடிய ஒரு அவதூறுங்க மாதிரியான விஷயங்களும் இங்கே பேசப்பட்டுக்கிட்டு தானே இருக்கு.
அவதூறாக கூட இருக்கலாம், உண்மையாக கூட இருக்கலாம், ரெண்டு வாய்ப்புமே இருக்குது. நம்ம என்ன செய்யணும்? விசாரிக்கணும் நேர்மையாக. இந்த மாதிரி ஒரு தண்டனை பெற்ற குற்றவாளி அந்த ஜெஃப்ரி எப்ஸ்டீன்கிறவர், அவர் கடைசியில் குற்றம் நிரூபிக்கப்பட்டு தண்டனையில் அவர் சிறையில் இருக்கிறார். சிறையில் இருக்கும்போது அவர் தற்கொலை பண்ணிக்கிட்டதா சொல்கிறாங்க.
இறந்துட்டார் போல.
தற்கொலை பண்ணிக்கிட்டாரா என்னவோ தெரியாது, தற்கொலை பண்ணிக்கிட்டதா சொல்கிறாங்க. சில பேர் தற்கொலைங்கிற பேரில் அவரை வந்து இஸ்ரேலுக்கு அமுச்சிட்டாங்கன்னு சொல்கிறாங்க. அது தெரியல என்னன்னு சொல்லிட்டு. அவர் கூட இருக்கக்கூடிய கிலேன் மேக்ஸ்வேலுங்கிற ஒரு அம்மா குற்றம் நிரூபிக்கப்பட்டு 20 வருஷம் தண்டனையை அனுபவிச்சுக்கிட்டு ஜெயிலில் உட்காந்துட்டு இருக்காங்க அந்த அம்மா. சரியா? ஸோ இந்த இரண்டு மகா பெரிய குற்றவாளிகளோட நீங்கள் என்னத்துக்கு நீங்கள் போனீங்க, வந்தீங்க, பேசுனீங்க இல்லையா? ஸோ இவங்களோட மெயில்ஸ்லலாம் நீங்கள் ஏன் வந்து அடிபடுறீங்க?
இப்படி கூட இருக்கலாம்ல.
இதெல்லாம் இருக்குது சார்.
அதாவது ஒரு செலிபிரிட்டி வராங்க,
எது வேணால் இருக்கலாம் சார், எது வேணால் இருக்கலாம் சார். நம்ம கேட்குறது விசாரணையை ஏன் நீங்கள் துவங்கலைங்கிறது தான்
அந்த மத்திய அமைச்சருடைய பதில் என்னவா இருக்குன்னா, இந்த குற்றச்சாட்டுல முகாந்திரமே இல்லைங்கிறாரு.
சார். நீங்கள் விசாரணையே இல்லாமல் நீங்கள் சும்மானாச்சுக்கும் நீங்கள் சொல்ல முடியாதுல்ல சார்.
முகாந்திரமே இல்லைங்கிறாரு மத்திய அமைச்சர்.
எப்படி ஒரு இவ்வளோ பெரிய விஷயத்தில் மெயில் இருக்குது, இதை வச்சு நீங்கள் விசாரணையை துவங்குங்க சார். நீங்கள் விசாரணையை துவங்குங்க. எதனால் நீங்கள் வந்து அனில் அம்பானிக்கு அந்த ஒப்பந்தத்தை கொடுத்தீங்க? அவர் எப்படி வந்து தகுதி பெற்றார்? அவர் எத்தனாயிரம் பிளெயினை செஞ்சாருன்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து அவருக்கு பிளேன் கொடுக்குற கான்ட்ராக்டை கொடுத்தீங்க. இந்திய பொதுத்துறை நிறுவனமே இருக்குது, பிளேனுடைய பார்ட்ஸ் எல்லாம் செய்கிறதுக்கான பொதுத்துறை நிறுவனங்கள் நம்மக்கிட்டேயே இருக்கும்போது நீங்கள் எதுக்கு ஒரு தனியாருக்கு நீங்கள் வந்து இந்த மாதிரி ஒரு ஒப்பந்தத்தை கொடுக்குறீங்க? அவர் போயிட்டு எந்த நாட்டில் இருந்தோ அதை வந்து செஞ்சு அங்கேருந்து வாங்குறாரு. இதற்கான நிறைய ஆதாரங்கள் பல நாடுகளில் இருக்குது. இதுவும் இதுவும் எல்லாம் தொடர்பு படும்போது நீங்கள் ஏன் வந்து ஒரு விசாரணை உங்களுடைய சிபிஐயும் உங்களுடைய என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட்டும் ஏன் எந்த ஒரு விசாரணையுமே துவங்கலைங்கிறது தானே கேள்வி.
இந்த விஷயம்
நீங்கள் விசாரணையை பண்ணிட்டு சார் இதெல்லாம் நாங்கள் பண்ணிட்டோம், இதெல்லாம் தான் ஆதாரம், இந்த ஆதாரத்தின்படி இவர் குற்றமற்றவர் நீங்கள் சொல்லுங்கள் சார், நாங்கள் நம்பிட்டு போகிறோம்.
2019 அவர் இறந்துட்டாரு, தற்கொலை பண்ணிக்கிட்டதா சொல்கிறாங்க ஜெயிலில். 2019 எங்கே இருக்குது? 2026 இப்போ ஏன் இந்த விஷயம் பூதகரமாக வெடிக்கணும்?
ஸோ ஏன்னா இவர் வந்து இந்த அவர் வந்து இறந்துட்டார். ஆனால் இந்த ரெண்டே இரண்டு பேர் மட்டும் இவ்வளவு குற்றத்தை செய்திருக்க முடியுமா? இவ்வளவு பேரோட சேர்ந்து ஒரு தீவையே தனியாக எடுத்து ஒரு தனி பிளேனை நீங்கள் வச்சு எல்லாம் நீங்கள் வந்து பண்ணியிருக்கிறீங்க. அந்த ஜெஃப்ரி எப்ஸ்டீன்கிறவர் எப்படி என்ன தொழில் பண்ணார், எப்படி அவர் தடால்னு வந்து அவ்வளவு பெரிய ஒரு பணக்காரர் ஆனார், எப்படி திடீர்னு அவருக்கு மட்டும் வந்து $83 மில்லியன் லாட்ரி அடிக்குது, அவர் வாங்கின லாட்ரிக்கு மட்டும் அது எப்படி திடீர்னு அப்படி லாட்ரி அடிக்குது?
மைக்கேல் ஜாக்சன் கூட அவர் கூட இருந்த மாதிரி ஃபோட்டோஸ்லாம் ரிலீஸ் ஆனிச்சு.
ஆமாம், அதான் ஒவ்வொருத்தர் யாரெல்லாம் இருக்கிறாங்களோ எல்லாத்தையும் விசாரிக்கணும். இவ்வளவு தான் அமெரிக்க பிரஜைகள் வந்து கேட்குறாங்க. ஸோ இதை தவிர ஆயிரக்கணக்கான 1000த்திற்கும் மேற்பட்ட பெண்கள் அதிலிருந்து உயிர் பிழைச்சி வந்திருப்பாங்க இல்லையா? 14 வயசு 15 வயசுல வந்து இதில் பாதிக்கப்பட்டு பல வருஷங்கள் அங்கே இருந்துட்டு எப்படியோ அவங்க துரத்தி விட்டாங்களோ இவங்களை தப்பிச்சு வந்தாங்களோ ஏதோ சம்திங், அந்த மாதிரி 1000த்துக்கும் மேற்பட்டவர்கள் அங்கே இருந்த பெண்கள் வந்து இன்னைக்கு சாட்சிகளாக இருக்கிறார்கள், உயிரோடு இருக்கக்கூடிய சாட்சிகளாக இருக்கிறார்கள். இவங்க பல முக்கியமான தலைவர்களுடைய பேரை இவங்கெல்லாம் சொல்கிறாங்க இல்லையா? இப்போது அமெரிக்க பெண்கள் மற்றும் அமெரிக்க பெண் அரசியல்வாதிகள் அவங்கள வந்து ஹேட்ஸ் ஆஃப், அவங்கள வந்து அவ்வளோ பாராட்டணும். இந்த 1000 பெண்களுடைய மன தைரியத்தை நான் வந்து தலை வணங்குகிறேன் இந்த சமயத்தில். ஸோ அந்த பெண்கள் அவ்வளவு கொடுமைகள் தனக்கு நேர்ந்த போதும், தன்னுடைய உயிரே ஆபத்தில் இருந்த போதும், இந்த பெண்கள் எல்லாரும் சேர்ந்து அவங்க அவ்வளவு தூரம் உறுதியாக அவங்க வந்து தன்னுடைய சாட்சிகளை பல புகார்களை அவங்க தொடர்ந்து கொடுத்துக்கிட்டே வந்திருக்கிறாங்க, பல அழுத்தங்களை கொடுத்துருக்குறாங்க. அவங்க பெண் அரசியல்வாதிகளை வந்து சந்தித்து அந்த பெண் அரசியல்வாதிகள் இதை வந்து எடுத்து பேசுகிறாங்க. இப்போ அந்த பெண் அரசியல்வாதிகள் ஒவ்வொருத்தரும் பேசுகிறத பார்த்தோன்னாக்க அவ்வளோ ஆச்சரியமாக இருக்குது. அவங்க அவ்வளோ உறுதியாகவும் அவ்வளவு தன்னம்பிக்கையோடும் சுயமரியாதையோடையும் மிகுந்த கோபத்தோடும் நியாயமான அறச்சீற்றத்தோடும் அவங்க அவ்வளோ தூரம் பேசுகிறாங்க. அவங்கள பார்த்தா நம்ம இந்திய நாட்டில் நம்ம எல்லா பெண்களுமே வந்து இப்படிப்பட்ட அரசியல்வாதிகளாக, பெண் அரசியல்வாதிகளாக நம்ம வரணும் அப்படிங்கிற ஒரு ஆசை நமக்கே வரும். அந்த மாதிரி பண்ணுறாங்க. ஸோ இப்போ இவங்க எல்லாம் சேர்ந்துட்டு இப்போ தொடர்ந்து நீங்கள் வந்து அந்த அவர் பற்றின இந்த விஷயங்களை ஏன் நீங்கள் வெளியிட மாட்டேறீங்க, ஏன் நீங்கள் பதுக்கி பதுக்கி வச்சுக்கிறீங்க? இந்த ரெண்டே ரெண்டு பேரை தான் நீங்கள் கைது பண்ணியிருக்கிறீங்க, மற்ற அவங்க எல்லாத்தையும் நீங்கள் ஏன் வந்து விசாரணை பண்ண மாட்டேங்கிறீங்க? மற்றவங்க மேலெல்லாம் ஏன் நீங்கள் வழக்கு பதிய மாட்டேங்கிறீங்க? ஏன் வந்து முழுமையாக ஒவ்வொரு இந்த 1000 பேர் புகார் கொடுத்துருக்காங்க, ஒவ்வொரு புகார்லையும் நீங்கள் விசாரிக்கணுமா இல்லையா சார்? பல வருடங்கள் இந்த புகார்கள் விசாரிக்காமையே அமெரிக்காவினுடைய ஃபெடரல் பியூரோ ஆஃப் இன்வெஸ்டிகேஷன் விசாரிக்காமையே வச்சிட்ருக்கு. இப்போ அவங்களுடைய பாராளுமன்றத்தில் லெஃப்ட் அண்ட் ரைட் வந்து கேள்வி கேட்டுட்டு இருக்கிறாங்க, நீங்கள் ஏன் வந்து இவங்களோடத விசாரிக்கல இவங்களோடத விசாரிக்கலன்னு கேட்டுட்டு இருக்காங்க. ஸோ
அமெரிக்கா போலீஸே இப்படி தான் இருக்குது அப்படின்னா
அதுதான் இப்போது அமெரிக்க தலைவர்களே இப்படி தான் இருக்கிறாங்க, அமெரிக்க பத்திரிகையாளர்களே இப்படி தான் இருக்கிறாங்க. ஸோ அமெரிக்காவினுடைய மிக மிக பெரிய பில்லியனர்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய மாபெரும் பணக்காரர்கள் இப்படி தான் இருக்கிறாங்க அப்படிங்கிறது தான் இங்கே இருக்கக்கூடிய மிக மிக கசப்பான உண்மையான நிலை. இவர்கள்தான் இந்தியா உள்ளிட்ட உலகத்தினுடைய பல கோடி சாதாரண மக்களுடைய தலையெழுத்தை இவர்கள் நிர்ணயிக்கிறார்கள். ஸோ இப்போ வந்து தலைவர் ராகுல் காந்தி வந்து இதை எடுத்து நம்மளுடைய இந்திய பாராளுமன்றத்தில் இந்த கேள்வியை தான் கேட்டுட்டு இருக்கிறாங்க. நீ பட்ஜெட் போட்டிருக்கிற, என்ன பட்ஜெட் போட்டிருக்கிற? நீ வந்து ரஷ்யா கிட்டேருந்து எண்ணெய் வாங்கிட்டு இருந்த, திடீர்னு இவர் இந்த எப்ஸ்டீன் ஃபைல்ஸ் வருது, இவரோட பேர் வெளியே வந்துருமோ அப்படிங்கிற பயத்தில் நீ வந்து $100 பில்லியன் நான் வந்து உங்ககிட்டேருந்து வாங்கிக்கிறேன், அமெரிக்கா கிட்டேருந்து நான் $100 பில்லியன் நான் பொருள் வாங்கிக்கிறேன் அப்படின்னு நீ பாட்டுக்கு ஒப்பந்தம் போடுற. இந்தியாவும் அமெரிக்காவும் சேர்ந்து போடுற ஒப்பந்தத்தை அமெரிக்கா வெளியிடுது. நாமளும் எத்தனையோ நூற்றுக்கணக்கான பன்னாட்டு ஒப்பந்தத்தை போட்டிருக்கிறோம். நம்ம வந்து இந்திரா காந்தி இருக்கும்போது, நேரு இருக்கும்போது, ராஜீவ்காந்தி இருக்கும்போது, மன்மோகன் சிங் தலைவர் இருக்கும்போது எல்லாமே நம்ம வந்து போட்டிருக்கிறோம். எல்லாரும் போவாங்க, பல நாட்கள் வந்து பேசுவாங்க, இவங்களோட காமர்ஸ் டிபார்ட்மெண்ட் அவங்களோட காமர்ஸ் துறை எல்லாம் பேசுவாங்க. ஃபைனலாக வந்து ஒரு ஒப்பந்தத்தை முடிவு பண்ணிவிட்டு ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு ஒப்பந்தத்தை சைன் பண்ணுவாங்க, ஒரு உலக ப்ரெஸ் மீட் வைப்பாங்க, கை குலுக்குவாங்க, ரெண்டு பேருமே சேர்ந்து அனௌன்ஸ் பண்ணுவாங்க. பண்ணுவாங்களா இல்லையா? அதுக்கு முன்னாடி இங்கே வந்து அதை பற்றி நிறைய ஆய்வு, இந்த மாதிரி நம்ம டீல் போட்டோன்னா நம்ம மக்கள் யார் யார் வந்து என்னென்ன பலன் நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறத ரெண்டு நாடுமே வந்து ஆய்வு பண்ணிவிட்டு பல வருடங்கள் டாக் நடக்கும், பல மாதங்கள் டாக் நடந்து ஒரு முடிவுக்கு வருவோம். இங்கே பாட்டுக்கு நேரடியாக இந்தியாவும் அமெரிக்காவும் இப்படி ஒரு ஒப்பந்தத்தை போட்டிருக்குன்னு டொனால்ட் ட்ரம்ப் ரிலீஸ் பண்ணுறாருங்க, அமெரிக்கா ரிலீஸ் பண்ணுது. இதை விட ஒரு அசிங்கம் அவமானம் ஒரு நாட்டுக்கு இருக்க முடியுமா? ஒவ்வொரு இந்தியருக்கும் இதை விட அசிங்கம் இருக்க முடியுமா? இதைத்தான் தலைவர் ராகுல் காந்தி வந்து நேற்று பாராளுமன்றத்தில் ரொம்ப சூடாக இந்த கேள்வியை வந்து கேட்டாங்க. ஸோ இதை வந்து
இந்த நிகழ்வு தான் பிரதமர் மீது ஒரு சந்தேகத்தை ஏற்படுத்துதான். இது இப்படிதான் சொல்ல வரீங்களா?
நிச்சயமாக இது உள்ளிட்ட வந்து எல்லா பிரதமர் வந்து எடுக்கக்கூடிய ஒவ்வொரு முடிவும் பார்த்தீங்கன்னா இந்திய மக்களுக்கு எதிராக இருக்கிறது, இந்திய தொழில்துறைக்கு எதிராக இருக்கிறது. இப்போது இந்தியாவோட டெக்ஸ்டைல்ஸ் எல்லாம் வந்து இனிமேல் வேலை கிடைக்குமா கிடைக்காதா அப்படின்னு தெரியலை. ஒன்றும் இல்லை, நீங்கள் நாமக்கல் அப்படின்னு சொல்லிட்டு நாமக்கல் கிட்னி அப்படின்னு ரெண்டு வார்த்தையை நீங்கள் வந்து யூடியூப்பில் அடித்து பாருங்கள். நாமக்கல் மாவட்டத்தில் அத்தனை பேர் கிட்னியை விற்றுருக்காங்க. ஏன்? வறுமையின் கொடுமை. ஏன்? அவங்க எல்லாரும் டெக்ஸ்டைல் ஊழியர்கள். இப்போது டெக்ஸ்டைலில் அவ்வளோ எக்ஸ்போர்ட்ஸ் வந்து திருப்பூர், நாமக்கல் இந்த பகுதிகளில் வந்து கிடச்சிக்கிட்டு இருந்துச்சு. மன்மோகன் சிங்குடைய காலத்தில் வந்து கிடச்சிக்கிட்டு இருந்துச்சு. இப்போது அது கிடைக்கல அப்படிங்கிறதுனால இவர் மீண்டும் மீண்டும் வந்து நம்மளுடைய நாட்டு உற்பத்தியாளர்கள் மேலே தாக்குதலை வந்து நடத்திட்டு இருக்கிறாரு. மிக மோசமான முடிவுகள் வழியாக கார்ப்பரேட், ஒரு சில கார்ப்பரேட் மட்டுமே பலனடைகிற மாதிரியான முடிவுகளை மோடி எடுத்துக்கிட்டே இருக்கிறாரு. அதனால் நம்மளுடைய தொழில்துறை நசுங்கிட்டு இருக்கு. அதில் வேலை பார்க்கக்கூடிய நம்ம அத்தனை பேரும் வந்து நசுங்கிட்டு இருக்கிறோம். இந்த முடிவுகள் எல்லாமே இவங்களுடைய இந்த மீட்டிங்ஸில் தான் எடுக்கிறாங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த கொரோனா வைரஸு எல்லாத்துக்கும் தடுப்பூசி போடுறோம்னு சொல்லி ஒன்றுத்தில் கிளம்புனாங்க தெரியுமா? ஸோ வந்து நம்ம இந்தியாவில் கூட வந்து நாங்கள் எல்லாத்தையும் இம்போர்ட் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி ஒன்று பண்ணாங்க. ஸோ அஸ்ட்ராசெனேகா அப்படிங்கிற ஒரு கம்பெனிக்கு இவங்க கோவிஷீல்டு அப்படின்னு ஒரு பெரிய கான்ட்ராக்டை வந்து கொடுத்தாங்க. ஸோ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா பில்கேட்ஸும் ஜெஃப்ரி எப்ஸ்டீனும் அந்த 2019க்கு 2-3 வருஷத்துக்கு முன்னாடியே டிஸ்கஸ் பண்ணியிருக்கிறாங்க. 2017லேயே இதெல்லாம் டிஸ்கஸ் பண்ணியிருக்கிறாங்க. அப்போது இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய இந்த ஒரு சில பில்லியனர்கள், பெரும்பணக்காரர்கள் மற்றும் பெரிய பெரிய அரசியல்வாதிகள், இவங்களெல்லாம் அரசியல்வாதிகள்னே சொல்கிறது தப்பு, இவங்களெல்லாம் பிஸ்னஸ் மேன்னு சொல்கிறதே தப்பு. இவங்க ரெண்டு பேருமே கொள்ளையர்கள். இந்த மிகப்பெரிய பணக்காரர்கள் வந்து நேர்மையான நியாயமான பிஸ்னஸ் பண்ணவே கிடையாது. நீங்கள் எங்கே 1008 இடத்துல நாங்கள் நம்ம வந்து இந்திய மக்களும் சரி உலக மக்கள் வந்து பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்கிறோம். அந்த பிஸ்னஸில் எவ்வளவோ பேருக்கு வேலை வாய்ப்பு கொடுக்குறோம், எவ்வளவோ அருமையான பொருட்களை உற்பத்தி பண்ணி நம்ம மக்களுக்கு வந்து ஒரு சர்வீஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். ஒரு சின்ன ஒரு பொருள் உடஞ்சதுன்னா கூட அதை வந்து நம்ம எப்படி ரீப்ளேஸ் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு, ஒன்றும் இல்லை சார், நீங்கள் ஒரு பால் கெட்டு போச்சு அல்லது வந்து ஒரு கடையில் வந்து நீங்கள் ஒரு தேங்காய் வாங்குறீங்க, அந்த தேங்காய் அழுகி போச்சு அப்படின்னா கூட லோக்கலாக இருக்கக்கூடிய கடைக்காரர் அதை வந்து திருப்பி கொடுப்பார் சார், இல்லையா? அந்த மாதிரி ஒரு நியாயத்தோடு நம்ம எவ்வளவோ பிஸ்னஸ் மேன் இருக்கும்போது இவங்க இந்த பெரும் பணக்காரர்கள்னு சொல்கிறவங்க எந்த ஒரு நியாய தர்மமும் இல்லாமல் இவங்க உலகம் முழுக்க பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ அதையெல்லாம் பார்க்கும்போது இந்த எப்ஸ்டீன் ஃபைல்ஸோடு வரும்போது இந்தியாவின் தலையெழுத்தை இந்த கொடூர அரக்கர்கள் தான் நிர்ணயிக்கிறார்களா அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய கேள்வி இருக்குது. நம்ம அத்தனை பேருமே இதை பற்றின ஒரு முழு விசாரணைக்கு நம்ம ஆணையிடணும். அது வரைக்கும் பிரதமர் மோடி பல பதவி விலகணும் அப்படிங்கிறத நம்ம கேட்டே ஆகணும்.
அதிரடியாக என்ன நடந்துக்கிட்டு இருக்கு, அரசியல் என்ன நடக்குதுன்னு புரியலைங்கிற மாதிரியான நிறைய பேர் ஒரு இடியப்ப சிக்கலை ஒரு பிரச்சனையை கொண்டு வந்து முன்னாடிச்சிருக்கீங்க. மக்கள் முடிவெடுக்கட்டும் என்ன நடக்க போகுது அப்படிங்கிற விஷயம் நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். நிறைய விஷயம் ஷேர் பண்ணிக்கிட்டீங்க, மிக்க நன்றி.
நன்றி.